ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த பதினெட்டு முறை நடந்த திருவடிகளுக்கே சரண் நாங்கள். பதினைந்தாவது முறை சென்றபோது அனன்ய பிரயோஜனத்துவம், எம்பெருமானை அடைவதே ஒரே குறிக்கோள் என்னும் உறுதி கிடைத்த பின் வாரும் என்றார் நம்பி. மீண்டும் சுய பரிசோதனை செய்த ராமானுஜர் இந்த உறுதியும் தமக்கு இருப்பதை உணர்ந்த பின் பதினாறாம் முறை நம்பியிடம் சென்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.